விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் Thirumavalavan கடந்த சில நாட்களுக்கு முன்னர் மதுரை திருப்பரங்குன்றத்தில் உள்ள முருகன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். அதேபோல் சிக்கந்தர் அவுலியா பாதுஷா பள்ளிவாசலிலும் Thirumavalavan வழிபாடு செய்தார். அப்போது முருகனை தரிசனம் செய்த Thirumavalavan நெற்றியில் திருநீர் பூசிக்கொண்டார். அதன் பிறகு நெற்றியில் திருநீற்றுடன் Thirumavalavan கோவிலிலிருந்து வெளியே நடந்து வந்து கொண்டிருந்தார். இந்த சமயத்தில் கோவில் வளாகத்தில் ஒரு தம்பதி Thirumavalavan ஐ பார்த்து செல்பி எடுக்க விரும்பினர். இதனையடுத்து அவர்களின் செல்போனை வாங்கிய Thirumavalavan கேமராவில் தனது முகத்தை பார்த்து நெற்றியில் இருந்த திருநீரை கையால் அழித்தார். அதன் பிறகு அவர் தம்பதியுடன் செல்பி எடுத்துவிட்டு செல்போனை அவர்களிடம் வழங்கிவிட்டு அங்கிருந்து சென்றார். Thirumavalavan நெற்றியில் இருந்த திருநீரை அழித்த வீடியோ வைரலான நிலையில் அவரது இந்த நடவடிக்கைக்கு எதிராக பலர் கண்டனம் தெரிவித்திருந்தனர். திருநீரை நெற்றியில் வைத்துக் கொண்டுதான் வெளியில் வந்தேன், சுமார் அரை மணி நேரம் வரை திருநீர் வைத்திருந்தேன், அவ்வளவு நேரம் இருந்ததை நீங்கள் யாரும் பார்க்கவில்லையா? நாள் முழுவதும் திருநீரை நான் வைத்துக் கொண்டுதான் இருக்க முடியுமா என்று கேட்டார். இந்த நிலையில்தான் முருகர் பக்தர்கள் மாநாடு நடைபெற்றது. இதில் பல லட்சக்கணக்கான இந்து மக்கள் கலந்து கொண்டார்கள். முருகர் பக்தர்கள் மாநாட்டில் பேசிய பாஜக முன்னாள் தலைவர் Annamalai Thirumavalavan திருநீரை அழித்த விஷயத்தை அந்த மாநாட்டில் பேசினார். இதனைத் தொடர்ந்து திருமாவுக்கு சொந்த கட்சிக்குள் எதிர்ப்பு கிளம்பியது. இதனைத் தொடர்ந்து அலறியடித்த திருநீர் விஷயமாக மீண்டும் வீடியோ ஒன்றை வெளியிட்டார் திருமா. இதில் பேசிய திருமா, எந்த உள்நோக்கமும் இல்லாமல் நெற்றியை சரி செய்தேன், துடைத்தேன் எனவும் இதில் திருநீற்றினை அழிக்கவில்லை எனவும் வீடியோ ஒன்றை வெளியிட்டார். ஒரே நாளில் பல்டி அடித்துள்ளார் திருமா. முதலில் நாள் முழுவதும் திருநீரை நான் வைத்துக் கொண்டிருக்க முடியுமா என கேட்ட Thirumavalavan முருகர் பக்தர்கள் மாநாடு முடிந்த கையோடு எந்த உள்நோக்கமும் இல்லாமல் நெற்றியை சரி செய்தேன் என பதுங்கி உள்ளார். இந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நடைபெற்ற விருது வழங்கும் விழாவில் அக்கட்சி தலைவர் Thirumavalavan பேசிய கருத்துக்கள் இணையத்தில் தீயாய் பரவி வருகின்றன. குறிப்பாக திமுக அரசியல் சார்ந்த பேச்சு தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விசிக இயக்கம் அமைத்திருப்பது நாடாளுமன்ற சட்டமன்ற சீட்டுகளுக்கு பேரம் பேசுவதற்கு அல்ல. நான் திடீரென தேர்தல் பாதையே வேண்டாம் என்று சொன்னாலும் சொல்லுவேன். என்றாவது ஒரு நாள் இவர்கள் நம்மை சராசரியாக எடை போடுகிறார்கள். இந்த சீட்டுக்காக நோட்டுக்காக பிளாஸ்டிக் சேர், இவர்களது புத்தி அவ்வளவுதான். அவர்கள்தான் அப்படி ஒரு மதிப்பீட்டை கொண்டுள்ளனர். விசிகாவை டீபன் கொடுத்து ஏமாற்றலாம் என கணக்கு போடாதீர்கள். பத்து தொகுதிகளுக்கு மேலே தரமாட்டோம் என கூறுவதெல்லாம் உங்களது மதிப்பீடு. ஆனால் விசிக இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் தகுதியானது. அந்த வலிமை எங்களுக்கு உள்ளது. ஆளும் திமுக கூட்டணியில் இருந்து கூட நாம் கொடியேற்ற, பேனர் கட்ட, பொதுக்கூட்டங்களை நடத்த போராட வேண்டியுள்ளது என Thirumavalavan பேசியுள்ளார். திமுக அமைச்சரை சந்தித்த போது Thirumavalavan அமர பிளாஸ்டிக் சேர் வழங்கப்பட்டது பெரும் பேசு பொருளானது. தேர்தல் நெருங்குவதால் திமுக தலைமைக்கு நெருக்கடி கொடுத்து கூடுதல் தொகுதிகளை பெறவே விசிக இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாக திமுகவினர் கூற ஆரம்பித்து விட்டார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.